எங்கள் ஊர் ஆறுமுகநேரியில் சனிக்கிழமை சந்தைனால ஃபேமஸ். இப்போ மணி ரெண்டு இருக்கும். இப்போ க்ளோசிங் டைமே ஆயிடுச்சு. அப்படின்னாலும் எல்லாமே மலிவு விலையில கிடைக்கும். இப்போ வேணால் பாருங்களேன், இந்த வெங்காயம் எவ்வளோன்னு கேட்போம்.
என்ன வெங்காயம் எவ்வளவு? நாலு கிலோ நூறுரூவா.
இந்த வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா. சின்ன வெங்காயம் அங்கே என்னடான்னா சின்ன வெங்காயம், அந்த வெங்காயம் ஆறு கிலோ நூறுரூவான்னு போட்டிருக்காங்க. வாங்க, நம்மளுக்கு எது எது தேவையோ எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாங்கலாம். ஆனால் தக்காளி எவ்வளோண்ணா? அங்கே தக்காளி ஒன்றரை கிலோ முப்பதா? ஏ பலாப்பழம் இருக்குது.
ம் ம்
பலாப்பழ சீசன் வந்துடுச்சு போல். பலாப்பழமும் வச்சுருக்காங்க, வாங்கிட்டு போவோம் வீட்டுக்கு.
எல்லாமே பத்து ரூபா. பத்து ரூபாய்க்கு ஏமா எல்லாமே வச்சாச்சு.
தட்டுலாம் பாருங்கள், காய்கறி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.
தட்டு நிறைய பத்து ரூபாய்க்கு. அரை அரை கிலோ
ஒரு தட்டு பத்து ரூபாவா?
கேரட்டு, மிளகா,
அந்த கேரட் எடுக்குமா கொஞ்சம் நல்லா இதாக தளர்ச்சியாக இருக்குது.
தேரிக்காய் பத்து ரூபா.
எல்லா தட்டும் பத்து பத்து ரூபா.
எல்லாம்
ஒரு தட்டு எவ்வளோவா?
பத்து ரூபாவா?
பத்து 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 ரூபாய்க்கு கடையிலெல்லாம் பத்து ரூபா, பத்து ரூபா.
எடுங்க.
நம்ம கடையில எல்லாமே பத்து ரூபா.
இதை எடுக்க இதை எடுக்கட்டா?
கேரட் வந்து இந்த இது எடுங்க.
இதா
ஆமாம், சின்ன கேரட் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபாயே, பத்து ரூபாயே.
இஞ்சி வேண்டாம்ல?
கேரட்டு அரை கிலோ பத்து ரூபா. கேரட்டு தட்டு நிறைய கேரட்டு வச்சாச்சு. ஏமா பத்து பத்து ரூபா கேரட்டு, மிளகா,
வேற
சவுச்சோ எடுப்போமா?
பீனஸு, ஏமா எல்லாமே
சவுச்சோவா? ஆ சரி எடுங்க. ஆ கத்திரிக்காய்
கத்திரிக்காய் வீட்டில் கிடக்கு.
ஓகே.
கடையெல்லாம் பத்து ரூபா. ஏக்க கடையெல்லாம் பத்து பத்து ரூபா, பத்து ரூபா. கேரட்டு கேரட்டு, மிளகா, பீனஸ் எல்லாம் பத்து ரூபா.
காலிஃப்ளவர் எவ்வளோண்ணா?
பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபாயே.
இது சுமாரா இருக்கு. சரி, நீ துட்டு கொடுத்துரு. ரெண்டு தட்டு எடுத்திருக்கோம்.
தக்காளி எவ்வளோவா?
ஒரு கிலோ இருபது ரூபாவா?
வேணுமா?
அங்கே வாங்கிக்கிடுவோம்.
இதோ பழரசம் போகுது. வேணாம் வேணாம் வேணாம். பழங்கள் இது போக இங்கே மிச்சர், காரச்சோ அதெல்லாமே கிடைக்கும். வாங்க நான் காட்டுறேன். இதில் குட்டி குட்டி வடை போண்டா எல்லாமே ஃபேமஸ். இது பாருங்க, குட்டி பஜ்ஜி.
இருபது ரூபாய்க்குலாம் வேண்டாம், பத்து ரூபாய்க்கு தாங்க. புதினாவும் மல்லியெல்லாம் சேர்த்தே தந்துடுறேன். சும்மா தாங்க.
மல்லி நூறு பத்து ரூபா எவ்வளோ தரேன். அது எடை போட்டால் உங்களுக்கு நூறு மல்லி ஒன்று தான் இருக்கும். பாருங்க, எவ்வளோ தருவோம். போமா போமா போமாடி.
அதில் கொஞ்சம் போல புதினா ரெண்டு மூணு மட்டும் வைங்க போதும், நிறைய வேண்டாம்.
சரி, புதினா கூட கொஞ்சம் இங்க.
ஆ பத்து ரூபாவா? எல்லா காய்கறியுமே இந்த மாதிரி தட்டுலையும் இருக்கும், மொத்தமாக கிலோவாகவும் வாங்கிக்கலாம். இது வந்து ஆக்சுவலி க்ளோசிங் டைம், ஒரு மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. இந்த சந்தை காலைல ஒம்பது மணிக்கே இதாயிரும்.
இது நாலு எடுக்கணும்.
எல்லா காய்கறியுமே நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
இது நல்லா இருக்குல்ல?
ஆ
எவ்வளோண்ணா? ஒரு பத்து ரூபா கொடு.
பத்து ரூபா. ஏ அது வேண்டாம், இந்த தட்டு எடுங்க.
இதா இதா ம்
இதுதான் பத்து ரூபா கொடுத்தாச்சு. மிச்சர் முறுக்கு கூட கடை போட்டிருப்பாங்க அப்படின்னு.
அஞ்சு கிலோ நூறுரூவாவோ?
நம்ம லிட்டில் ஹார்ட்ஸ் பிஸ்கட்டு என்னம்மா எல்லா மண்பானைகள்லேருந்து எல்லாமே கிடைக்கும். இப்போ நம்ம பழம் வாங்கிடலாம் வீட்டுக்கு.
பழம் வாழைப்பழம் இருக்குல்ல?
இதெல்லாம் டேமேஜ் வாழைக்காய் இல்லக்கண்ணே.
நீங்கள் அவ்வளோ பலாப்பழங்கள் சி குட்டி பழம் கீழே இருக்குது.
அவன் உடச்சட்டுக்கா நல்லா இருக்கு. மாம்பழம் இது முப்பது ரூபா கிலோ. இது ஒன்றரை கிலோ நூறுரூவா.
ஏன்னா பழம் என்ன பழம் இருக்கு?
மிச்சர் கடையில் எல்லாமே இருக்கும். இந்த குச்சி சிப்ஸு, நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸு, அதுக்கப்புறம் மிச்சர், இனிப்பு கரைச்சவ் எல்லாமே இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது திசையன்விளையிலேருந்து வர்றதும்பாங்க. எனக்கு எப்பொழுதுமே அந்த லிட்டில் ஹார்ட்ஸ் பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும், வாங்கி சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும். போகும்போது அதையும் நம்ம வாங்கிட்டு போகலாம்.
அரை நூற்றம்பது ரூபா, எப்படி இரநூறுவா வரும்.
அவ்வளோக்கு வேண்டாம்.
வேணாம், சும்மா தட்டா
வாங்க.
ரெண்டு போகுமா?
எவ்வளவு?
ரெண்டுக்கு ஒரு எழுபது ரூபா தாங்க.
இது என்ன பழம்?
கூழாச்சாண்டு சின்ன பிள்ளை சாப்பிடுது.
கூழாஞ்சண்டு
சரி அண்ணாச்சி,
எவ்வளோ கொடுக்க?
எவ்வளோ போடணும்? எவ்வளோ போடணும்?
ம்
ஒம்பது பதினெட்டா போடுங்களா? சரி, ரெண்டு பார்ப்போம்.
அப்படி தாங்க, அப்படி தாங்க, அப்படி தாங்க.
அப்படி இருந்தால் ஓனர் சண்டைக்கு வந்து இருக்கா?
எந்த எந்த ஓனர்?
ஆ, ஓனர் ஓனர் இருக்கார்ல, வருவார் பாருங்க.
நாங்கள் துட்டு கொடுத்துருங்க, எங்களுக்கு கொடுத்து.
ஆ இந்தாங்க.
இங்கே தூ இங்கே
இவ்வளோ பழமும் நம்மளுக்கு ஐம்பது ரூபா.
பழம் மாதிரி செல்லில்
அப்படியா?
ரெண்டு நெல்லிக்காய் தாங்க.
பழம் வாங்கினதுக்கு நான் நெல்லிக்காய் ஃப்ரீயா?
ஆமாம்.
ஆ போகலாம்.
அங்கேயே தக்காளியும் வெங்காயம்.
சந்தைக்கு க்ளோசிங் டைம் அப்படிலாம் கிடையாது. ஒரு ரெண்டு மணிக்கு வந்தோம்னா சீப்பாக இருக்கும். பாருங்கள், இப்போவே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு மேக்ஸிமம் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் தான் இருப்பாங்க இதெல்லாம் விற்கிற வரைக்கும். விற்றோன்னே அவங்களும் கடையை காலி பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. சரி, நம்ம லாஸ்ட்டாக போய் வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம்.
எனக்கு ரெண்டு கிலோ நல்லதா எடுத்து போடுங்களேன்.
ரெண்டு கிலோ எவ்வளோவா?
முப்பது ரூபா.
அதான் பழுத்ததாக இருக்கு.
நல்லதா இருக்கு.
ரெண்டு கிலோ தக்காளி எவ்வளோ வைப்போம்?
முப்பது ரூபா. சீனிக்கிழங்கு
சீனிக்கிழங்கு எவ்வளோ?
கிலோ நாற்பது ரூபாவா?
எல்லாமே பத்து ரூபா தான். பத்து ரூபாய்க்கு ஏமா தட்டு நிறைய.
ரெண்டு கிலோ தக்காளி முப்பது ரூபா. இந்தாங்க, அதை கொடுத்து வாங்கிருங்க.
கிலோ இருபது ரூபாவா? இது ஒரு அஞ்சு ரூபா.
பலரு கிலோ இருபதா?
அஞ்சு கிலோ தட்டினாரு பத்து ரூபா, அஞ்சு கிலோ தட்டினாரு பத்து ரூபா, அஞ்சு கிலோ தட்டினாரு பத்து ரூபா, பயில பத்து பத்து.
அஞ்சு கிலோ எனக்கு ஆறு ரூபா.
நாலு கிலோ தான் நூறு விற்றோம். நாலு கிலோ தான் நூறு. இப்போ சரி கொஞ்சம் கடை விற்போம்னு சொல்லி விற்கிறோங்க. ரெண்டு கிலோ பழம், ரெண்டு கிலோ தக்காளி எல்லாம் இருக்கா?
இது முப்பது ரூபா.
தட்டினாரு பத்து ரூபா, தட்டினாரு பத்து ரூபா, தட்டினாரு பத்து ரூபா, தட்டு அஞ்சு கிலோ தட்டினாரு பத்து ரூபா, பயில பத்து பத்து.
அந்த புளி இது
அவங்க எடுத்து வச்சிட்டாங்க, இருக்கட்டு.
கிடைக்காதாம்மா?
அடுத்த வாரம் பார்த்துக்கிடுவோம்.
விலை முடிஞ்சுமா?
இந்தாங்க அஞ்சு கிலோ வெங்காயம் நூறுரூவா,
அஞ்சு கிலோவா? இந்தாங்க.
நூற்றி முப்பது.
ஒரு ரெண்டு சீனி கிழங்கு மட்டும் தாங்களா சின்ன பிள்ளைக்கு?
பத்து ரூபா வாங்கணும், அரை கிலோ இருபது ரூபா.
சும்மா தாங்க,
இல்லை பொருள் அப்படி சும்மா
ஒன்னே ஒன்று தாங்களேன்.
சீனிக்கிழங்கு எவ்வளோ?
ஒரு சின்னது தாங்களேன்.
சீனி கிழங்கு நாற்பது ரூபா, சின்ன வெங்காயம் நாற்பது. சீனி கிழங்கு ஒரு கிலோ போடு.
ஒரு கிலோ தேவையில்லை எனக்கு, ஒரு சின்னது மட்டும் தாங்க.
அவ்வளோதானே, எல்லாம் வாங்கியாச்சா?
ஒரு கவரில் போட்டு தாங்க.
சின்ன வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறுரூவாவா?
ஒரு நூறுரூவா மட்டும் எடு.
ஆ, எல்லாம் எந்த மாதிரி ரேட் இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கடைசியாக வாட்டர் மெலனும் வாங்கிக்கலாம். ஆனால் வாட்டர் மெலன் எவ்வளவு? கிலோ பதினஞ்சா?
பத்து ரூபான்னாங்கல்ல?
அண்ணியா?
ஆ,
அண்ணா வாட்டர் மெலன் எவ்வளோண்ணா? சரி, இதில் ஒன்று வாங்கிடுவோமா?
அதில் பார்த்து
ஆ, கிலோ பத்து ரூபா.
இருக்கும்போது கொஞ்சம் பெருசாக அடிக்க.
எத்தனை கிலோ இருக்குது? ஒன்று தொண்ணூறா?
ரெண்டு கிலோ ஒன்று தொள்ளாயிரம்
பல்லாரி என்ன விலை?
சரி,
மூணு கிலோ போடுறோமா? போடுறோம், மூணு கிலோ போடுறோம்.
இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு கிலோ கீழே தான் இருக்குது.
இதோட கொஞ்சம் பெருசு தாங்கண்ணே.
ஆ ஆமாம், கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கணும்.
அவ இருக்கல்ல, கொஞ்சம் பெருசாக தாங்க, கொஞ்சம் நல்லா இனிப்பு உள்ளதா பார்த்து.
ஆ, தர்பூசணியும் வாங்கியாச்சு.